சீனியரை பைபாஸ் பண்ணி ஆறு மூத்த காவல்துறை அதிகாரிகளை பைபாஸ் பண்ணி சீனியாரிட்டி ஆர்டர்ல ஏழாவதாக இருக்கக்கூடிய திரு வெங்கட்ராமன் பொறுப்பு டிஜிபி அமர்த்த வேண்டிய கட்டாயம் என்ன அவசியம் ஆறு அதிகாரிகளுக்கு சீனியாரிட்டில பிரச்சனை குறிப்பாக சீமா அகர்வால் அவர்கள் சந்தீப் ராய் ரத்தோர் அவர்கள் அபய்குமார் சிங் அவர்கள் வன்னிய பெருமாள் அவர்கள் ராஜீவ் குமார் அவர்கள் பிரமோத் குமார் அவர்கள் எல்லாமே ஆறு பேர் மேல இருக்காங்க அதனால் தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி காலையில அந்த பொறுப்பு ஏற்கக்கூடிய விழாவில் எட்டு டிஜிபி பங்கேற்க எட்டு டிஜிபி பங்கேற்க அவருக்கு மேல சீனியாட்டில் இருக்கிற ஆறு பேரும் அவருக்கு கீழே இருக்கிற ரெண்டு பேர் எட்டு டிஜிபி புறக்கணித்திருக்கின்றார்கள் எப்படி காவல்துறையில சட்டம் ஒழுங்க நம்ம காப்பாற்ற முடியும் காவல்துறைக்குள்ளேயே சண்டை ஏற்படுத்தி காவல்துறைக்குள்ளேயே பிரச்சனை ஏற்படுத்தி காவல்துறைக்குள்ளேயே அதிகார போட்டியை முதலமைச்சர் கொண்டு வந்ததன் காரணமாக காவல்துறை நண்பர்கள் பலம் விழந்து நிற்கிறாங்க சமீபத்தில் வந்த ஆய்வறிக்கை உங்களுக்கு தெரியும் இந்தியாவில் முப்பத்தி ஒரு மாநகரத்தில் ஆய்வு பண்ணாங்க மத்திய அரசு அமைப்பு அதில் சென்னை இருபத்தி ஓராவது நகரமாக இருந்திருக்கிறது அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கக்கூடிய நகரமாக எண்ணே இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அமைப்பு நடத்தியிருக்கக்கூடிய ஆய்வறிக்கையின்படி சென்னை மாநகரம் முப்பத்தி ஒரு நகரத்தில் இருபத்தி ஓராவது நகரம் தான் பாதுகாப்பு ஆறே ஆறு பெண்கள் ஆறு சதவீத நூத்துக்கு அவங்க மட்டும்தான் மிக பாதுகாப்பாக இருக்கின்றோம் நாற்பத்தி ஆறு பேர் பாதுகாப்பா இருக்கிறோம் நாற்பத்தி எட்டு சதவீத பெண்கள் நாங்க பாதுகாப்பாவே இல்லைன்னு சொல்லி இதையெல்லாம் திமுக அரசு வெட்கி தலைகுனியனும் இந்த லட்சணத்தில் காவல்துறைக்குள்ள சண்டனையும் பிரிவினைவாதத்தையும் ஏற்படுத்தி எடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களுக்கு கடுமையான கண்டனங்கள் எங்களை பொறுத்தவரை இது இல்லீகல் பொறுப்பு டிஜிபி என்கின்ற பொறுப்பே இது ஒரு இல்லீகலான வேலை சட்டத்தில் கிடையாது உடனடியாக இதை அடிப்படையில் பேர் லிஸ்ட் அனுப்பி ஒருவரை தமிழகத்தினுடைய டிஜிபியாக அறிவிக்கணும் இல்லை என்றால் போலீஸ் வந்து அரசியலை கலந்துவிட்டு நஞ்ச பாய்ச்சி பொதுமக்களுடைய பாதுகாப்புக்கே பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார் நான் தொடர்ந்து குற்றம் சாட்ட இன்னொரு குற்றம் அரசு பள்ளியில மாணவர்கள் குறைந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆண்டு ரிப்போர்ட் வந்திருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இந்த மாணவர்கள் தான் தமிழகத்தில் அரசு படிக்கிறாங்க அறுபத்தி இரண்டு புள்ளி ஒரு சதவீத மாணவர்கள் தனியார் பள்ளியில படிக்கிறாங்க இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலு ஆய்வரைக்கும் எடுத்தீங்கன்னா நாற்பத்தி நாற்பத்தி இரண்டு சதவீத குழந்தைகள் அரசு பள்ளியில படிச்சாங்க நாற்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு சதவீத குழந்தைகள் அரசு பள்ளியில படிச்சாங்க இன்னைக்கு முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது சதவீத குழந்தைகள் தான் அரசு பள்ளியில் படிக்கிறாங்க திமுக அரசு வந்த பிறகு கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டுமே ஐந்து சதவீத குழந்தைகள் அரசு பள்ளியில் குறைந்து தனியார் பள்ளியில் அதிகமாக இருக்கிறார் இதான் அவங்க அரசு பள்ளி நடத்தக்கூடிய லட்சணம் அதற்கு ஒரு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கிறாங்க இவ்வளவு பில்டப் இவ்வளவு பட்ஜெட் அரசு பள்ளியை உங்களால் காப்பாற்ற முடியல அரசு பள்ளியில தரத்தை கொடுக்க முடியவில்லை என்றால் எதற்காக சமக்கல்வி சமூக நீதி கல்வின்னு எதற்காக வாய்களைய பேசுறீங்க இதற்கும் அரசு பொறுப்பேற்று பதில் சொல்லணும் வேறு வேறு மாநிலங்கள்ல அரசு பள்ளி மாணவர்கள் அதிகரிக்கிறாங்க உதாரணம் உத்தரப்பிரதேசம் ஆனா தமிழகத்துல அரசு பள்ளி மாணவர்கள் குறைவதற்கான காரணம் என்ன எதற்காக அதிக பணம் கொடுத்து கட்டணம் கொடுத்து தனியார் பள்ளிக்கு அவங்க போகணும் மூன்றாவது சிவகங்கையில வைகை நதியில திருபுவனத்துல உங்களுடன் ஸ்டாலின் வந்த பெட்டிஷன்ல ஆத்துல போட்டதை பார்த்தோம் இன்னைக்கு வட்டாட்சியர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு ஆபீஸ்ல வச்சதை அவனை திருடி போயிட்டாங்க வெட்கமா இல்லையா இந்த மாதிரிலாம் சொல்றீங்க மக்கள் இதை நம்பணும்னு நினைக்கிறீங்களா வட்டாட்சியர் அலுவலகத்துக்குள்ள பூட்டு போட்டு திருடி இருந்தா அன்னைக்கே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பூட்டை உடச்சு ஆத்துல வீசினதுக்கு அப்புறம் நாங்கெல்லாம் அவங்க கவனத்துக்கு கொண்டு வரோம் பத்திரிகை நண்பர்கள் கவனத்துக்கு கொண்டு வர ஆத்துல போட்டு மூணு நாள் கழிச்சு வட்டாட்சியர் போலீஸ் ஸ்டேஷன் போய் யாரோ வட்டாட்சியர் அலுவலகத்தில் வந்து அப்ளிகேஷனை திருடிட்டு போய்ட்டான் ஆத்துல தூக்கி போட்டான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான் தமிழ்நாடு முழுவதுமே இந்த உங்களுடன் ஸ்டாலின் என்பதே ஒரு திட்டது இதுல யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை சும்மா அப்ளிகேஷனை வாங்குறது குப்பை தொட்டியில போடுறது ஆத்துல போடுறது தீ வச்சு கொளுத்திடுறது அப்படி இருக்கும் பொழுது எதற்காக இந்த பில்டப் டிராமா அதனால் முதலமைச்சர் நேரடியா பதில் சொல்லணும் எங்களுக்கு வட்டாட்சியர் பதில் இந்த பதில் வேண்டாம் உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற நிகழ்வை நடத்திவிட்டு எதற்காக பொதுமக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றீர்கள் என்பதும் எங்களுடைய கேள்வியா இருக்கு இதை தாண்டி நண்பர்கள் கேள்விகள்